வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி ஏத்தி விட்டதுல அறிவு கெட்ட அவங்க அம்மாவும் மீனாவோட அம்மா வீட்டுல வந்து தையா தக்கான்னு ஆடுறாங்க. முத்துவும் மீனாவும் எவ்வளவோ சொல்ல அது கொஞ்சம் கூட அடங்காம ஆடிட்டு இருக்கிறாங்க. ஏன் பேரனை கூட்டிட்டு வரதுக்கு நீங்க யாரு, நான் கூட்டிட்டு போறதுக்கு உங்ககிட்ட இதுக்கு பர்மிஷன் கேட்கணும்னு இல்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்கப்ப சத்யா கிருஷ கூட்டிட்டு வர்றாரு. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, இத்தோட நிறுத்திக்கங்க அப்படின்னு முத்துவையும் மீனாவையும் பார்த்துட்டு கிருஷ் வாடா போலாங்கிறாங்க. இது வரையிலும் பிடிக்காத கிருஷ பிடிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. மாட்டேன், நான் வர முடியாது, நீ என்னை விட்டுட்டு போனல்ல, நான் உன் கூட வரமாட்டேன் அப்படின்னு பாட்டிக்கும் அந்த பாட்டியோட மகளுக்கும் சேர்த்து செருப்படி கொடுத்தா மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு கிருஷ். உடனே எமோஷனல் ஆகி நான் இனிமே உன்னை விட்டு போக மாட்டேன்டா வாடாங்கிறாங்க அவங்க பாட்டி. ஆஹா நான் வரமாட்டேன், நான் இங்கேயே இருக்கேன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு கிருஷ். எங்க நீங்க ஏதோ குழப்பத்துல இருக்க மாதிரி இருக்கு, இந்த நேரத்துல பையனை கூட்டிட்டு போக வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, இதுவரையிலும் கலங்கி போய் பேரன்கிட்ட பேசிட்டு இருந்த லட்சுமி, இல்லைங்க கிருஷோட அம்மா அவன் உங்க வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா சொல்ல, எங்க கூட இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, எங்களை எப்படி கிருஷோட அம்மாவுக்கு தெரியும், அவங்க தான் துபாயில இருக்காங்கல்ல அப்படின்னு மீனா கொஞ்சம் குழப்பமாயி கேட்க, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்னு துபாயில இருந்தா என்ன, அவ இங்க என்ன நடக்குதுன்னு அப்பப்ப விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கா அப்படின்னு மகளுக்கு பெருசா முட்டு கொடுக்குறாங்க அவங்க அம்மா. ஒண்ணு பண்ணுங்கம்மா, நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேங்கிறாங்க மீனா. அதெல்லாம் வேணாமா, ஏன் பொண்ணு உங்ககிட்ட பேச விரும்பல அப்படின்னு அவங்க கராரா சொல்ல, ஏன் நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு மீனா சொல்ல, நீ இவனை தத்து கேட்ட விஷயமெல்லாம் அவளுக்கு தெரியுமா, அதுவே அவளுக்கு பிடிக்கல, அதுவும் இல்லாம கிருஷ் உங்க கூட இருக்கிறது சரியா வராதுன்னு என் பொண்ணு நினைக்கிறா அப்படின்னு கிருஷோட பாட்டி ரொம்ப வெறுப்பா சொல்ல, ஏமா கிருஷ நாங்க நல்லா தானே பாத்துக்கிறோம், கொஞ்ச நாள் இவன் எங்க கூட இருக்கட்டும் அப்படின்னு மீனா சொல்ல, பயங்கர கோவத்துல பர்ஸ்ட் ஆகுறாங்க கிருஷோட பாட்டி. ஏமா மீனா இப்படி பண்ற, நான் சில விஷயம்லாம் சொல்ல வேண்டான்னு பாக்குறேன் அப்படின்னு மூச்சு புடிச்சிட்டு கத்துறாங்க. அப்படி என்னமா இருக்கு சொல்றதுக்கு அப்படின்னு மீனா கேட்க, இருக்கு மீனா, கிருஷ் எங்க உங்க கூட இருந்தா அவனும் முத்து மாதிரி ரவுடி ஆயிருவானோன்னு இவங்க அம்மா பயப்படுறா, போதுமான்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்றாங்க அவங்க அம்மா. இவங்க மகளோட லட்சணத்தை சொல்றதுக்கு இவங்களுக்கு வக்கில்ல. உடனே முத்து ரவுடின்னு அவங்க வாயை அடைச்சிட்டாங்க. முத்துவும் மீனாவும் ரொம்பவே வருத்தமாயி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. முத்து ஒரு நாள் முன்னாடி தான் அவரோட தாக்கத்துல இருந்து வெளியே வந்திருக்காரு. ரொம்பவே தலை குனிஞ்சு கொஞ்சம் நகர்ந்து போயிடுறாரு. இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி. மீனாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. என்னம்மா என்ன பேசுறீங்க நீங்க, உங்க பேரனை பெரிய பிரச்சனையில இருந்து ஏன் புருஷன் தான் காப்பாத்தி இருக்காரு, கிருஷ் அடிச்ச வந்த பையனோட அப்பா கால்ல போய் அவர் தான் விழுந்திருக்காரு, இதெல்லாம் கிருஷ் நல்லா இருக்கணும்னு தான் அவர் பண்ணினாரு, அவரை பார்த்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கத்தி விட்டுடுறாங்க.
எங்க மாப்பிள்ள மாதிரி ஒரு நல்லவர் எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க. அவரு நினைச்சிருந்தா யாரோ ஒருத்த பையன் தானேன்னு விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா இந்த பையனோட எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாமே பண்ணாரு. அவரை இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லி நீங்க பேச வேண்டாம் அப்படின்னு மீனாவோட அம்மா ரொம்பவே சங்கடப்பட்டு சொல்றாங்க. ஏங்க, கிருஷ் இங்க பிடிக்காம இருந்தா கூட நீங்க கூப்பிடுறதுல ஒரு நியாயம் இருக்கு. அவன் புடிச்சுதானே இருக்கான் அப்படிங்கிற சத்யா, ஏண்டா கிருஷ் உனக்கு புடிச்சுதானே இங்க இருக்கேன்னு கேக்குறாரு. ஆமா புடிச்சிருக்கு அங்கிள்னு வேகமா தலையாட்டுறாரு அவரு. உள்ளுக்குள்ள சங்கடமா இருந்தாலும் மகளுக்காக என்ன பண்ணியே ஆகணுமே அப்படின்னு நினைக்கிற லக்ஷ்மி கிருஷ பக்கத்துல இழுத்துட்டு, சின்ன பையன் அவனுக்கு என்ன தெரியும், இது என்ன விவரம் தெரியற வயசா? இங்க பாரு மீனா, என் பொண்ணு என்ன சொல்றாலோ அதைத்தான் நான் கேட்க முடியும். கிருஷ என் கூட அனுப்பி வைங்கன்றாங்க அவங்க. நீங்க பேசுறதெல்லாம் நியாயமே இல்லம்மா. அன்னைக்கு உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ கிருஷ எங்க வீட்டுல கொண்டு போய் வச்சு நல்லா பாத்துக்கிட்டாரு. எங்க வீட்டுல எங்க அத்தை அவ்வளவு பிரச்சனை பண்ணியும் எல்லாத்தையும் சமாளிச்சு கிருஷ எங்க கூட இருக்க வச்சாரு. இப்ப கூட கிருஷ இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துறதுக்காக அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு தெரியுமா அப்படின்னு மீனா கோவமா சொல்லிக்கிட்டு இருக்க மீனான்னு முத்து கூப்பிடுறாரு. ஏங்க நீங்க இருங்க, கிருஷுக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். கிருஷோட அம்மா எப்படி உங்களை அப்படி சொல்லலாம்? பெத்த பையனை பாத்துக்காம அப்படி தெருவுல விட்டுட்டு போன மாதிரி போனவங்க உங்களை இப்படி பேசுறாங்க. அம்மா நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் பேசணும் அப்படின்னு மீனாவும் பிடிவாதமா சொல்றாங்க. மீனா தேவையில்லாம பேசிட்டு இருக்க வேண்டாம். என் பேரனை நீங்க பாத்துக்கிட்டதுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இனிமே நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல கிருஷ என் கூட அனுப்பி வைங்க, நாங்க கிளம்பணும். வாடா வா போலாம் அப்படின்னு கிருஷோட கையை பிடிச்சி இழுக்க, இருங்கம்மா அப்படிங்கிற மீனா கிருஷ புடிச்சுக்கிட்டு, கிருஷ் நீ சொல்லு, உனக்கு யார் கூட இருக்கணும் அப்படின்னு கேட்க, கிருஷ் அவங்க பாட்டிய பரிதாபமா ஒரு பார்வையும் மீனாவை ஒரு பார்வையுமா மாறி மாறி பாக்குறாரு. அதுவரையிலும் அமைதியா நின்று இருக்க முத்து மெதுவா பக்கத்துல வந்து மீனா அப்படின்னு நிறுத்திட்டு, அம்மா நீங்க சொன்னதுல எனக்கு கோவம்லாம் எதுவும் இல்லம்மா. நீங்க சொன்னீங்களே ரவுடின்னு, அது ஒண்ணு எனக்கு புது வார்த்தையெல்லாம் இல்ல. சின்ன வயசுல இருந்தே கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என் அம்மாவே என்ன அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு முத்து உடஞ்ச குரல்ல சொல்ல எல்லாருக்குமே ரொம்ப சங்கடமா இருக்கு. கிருஷோட பாட்டிக்கும் சங்கடமா தான் இருக்கு. ஆனா அந்த பொம்மையோட கயிறு அவங்க மக கிட்ட எல்லாம் இருக்கு. அதனால அதுக்கேத்த மாதிரி தானே ஆடி ஆகணும். அது சரி விடுங்க, பரவாயில்ல. நீங்க சொல்றது சரிதாம்மா. அவனோட பாட்டி நீங்க, உங்க பேரை உங்ககிட்ட தான் வளரணும். உங்க அனுபவத்துல அவனை நல்லா வளர்ப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா என்னையும் என் பாட்டி தான் வளர்த்தாங்க. அவனுக்கு அம்மா பாசம் கிடைக்கலன்னாலும் பாட்டி உங்களோட பாசமாவது கிடைக்கட்டும், கூட்டிட்டு போங்கன்னு முத்து சொல்றாரு. கிருஷ்ணன் ஏக்கமா பார்க்க அந்த பாட்டியும் ஏக்கமா ஏதோ சொல்ல வர்றாங்க. அதுக்குள்ள முத்து, ஆனா ஒண்ணு, இவனோட அம்மா கிட்ட சொல்லுங்க, எங்கேயோ போய் உட்கார்ந்துகிட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. காசு பணங்கிறது எப்ப வேணும்னாலும் சம்பாரிச்சுக்கலாம். ஆனா குழந்தைங்க வளர்ற காலத்துல கூட இருக்கணும். அதுதான் குழந்தைங்களுக்கு நாம பண்ற பெரிய நல்லது அப்படின்னு முத்து சொல்ல கிருஷ் அவரை பாத்துக்கிட்டு இருக்காரு.
பாட்டியும் பார்த்துட்டு பார்வையை தாழ்த்திக்கிறாங்க. எந்த புள்ளையா இருந்தாலும் தான் அம்மா அவனுக்கு பாசத்தை கொடுக்கலன்னு வைங்களேன், அவங்க மனசுல இருக்க கொஞ்ச நெஞ்ச ஈரம் கூட வத்தி போயிடும். பெத்த புள்ள மேல ஒரு அம்மா பாசம் காட்டலன்னா அந்த புள்ளையோட வாழ்க்கை என்ன ஆகும்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு முத்து வலியோட சொல்றாரு. மீனா அவங்க அம்மா சத்யான்னு எல்லாருமே சங்கடமா நிக்க கிறிஷோட பாட்டி அவங்களோட உணர்ச்சிகளை மறைச்சிக்க கண்ணை தாழ்த்திக்கிறாங்க. கிறிஷ் இங்க வான்னு முத்து கூப்பிட பக்கத்துல வர்றாரு கிறிஷ். நீ எப்ப வேணும்னாலும் எங்களை பார்க்க வரலாம் சரியா? நல்லா படிக்கணும், கோவப்பட்டு யாரையும் அடிக்க கூடாது சரியா? இந்த உலகத்துல சிலர் மேல நாம அளவு கடந்த பாசம் வைப்போம், ஆனா அவங்க நம்ம மேல அதே மாதிரி பாசம் வச்சிருக்காங்களான்னு தெரியாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிற வயசும் உனக்கு இல்ல, இருந்தாலும் சொல்லணும்னு தோணுது சொல்றேன், கோவப்படக்கூடாது சரியாங்கிறாரு முத்து. கிறிஷ் சரின்னு சொல்ல, ஏங்க எங்க மாப்பிள்ளைக்கு மத்தவங்களுக்கு நல்லது பண்ணி தாங்க பழக்கம், உங்க பொண்ணுக்கு தான் இவரை பத்தி எதுவுமே தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும்ல, நீங்களே இப்படி பேசுனான்னு மீனாவோட அம்மா அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்க, அம்மா விடுமா பாத்துக்கலாங்கிறாங்க மீனா. கிறிஷு நீ உங்க பாட்டி கூடயே போ அப்படின்னு முத்து சொல்ல, இல்ல நான் போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன்னு முத்துவை கட்டி பிடிச்சுக்கிறாரு கிறிஷ். கிறிஷு நீ உன் பாட்டி கூட போறதுதான் உனக்கு நல்லது, அப்பதான் உன் அம்மா அடிக்கடி வந்து உன்னை பாப்பாங்க, போ அப்படின்னு திருப்பி விடுறாரு. நல்லா பாத்துக்கங்கம்மா அப்படின்னு முத்து சொல்ல, கிறிஷ் நல்லா படிக்கணும் சரியான்னு மீனாவும் கண்ணத்தை பிடிச்சி சொல்றாங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொல்ல, வாடா அப்படின்னு இந்த வெறப்பு குறையறதுக்குள்ள எப்படியாவது இங்க இருந்து போயிடணும்னு கிறிஷை இழுத்துட்டு வேகமா போறாங்க லக்ஷ்மி. முத்து அவங்களுக்கு சமாதானம் எல்லாம் சொல்லி அனுப்பிட்டாரே தவிர அவங்க சொன்ன சொல்லோட க வலியும் காயமும் அவர் மனசுல ரொம்பவே இருக்கு. கிறிஷ் போறத பாத்துட்டு இருந்த மீனா மீனாவோட அம்மாவும் திரும்பி முத்துக்கிட்ட வர்றாங்க. என்ன மாப்பிள்ளை இது, நியாயமா நீங்க பண்ணுனதுக்கு அவங்க குடும்பமே உங்களுக்கு கடன் பட்டிருக்கணும், ஆனா அவங்க வந்து இப்படி பேசிட்டு போறாங்க அப்படின்னு மீனாவோட அம்மா கேக்குறாங்க. விடுங்க அத்த பரவாயில்ல, அவங்களா பேசல, பின்னாடி யாரோ இருந்து பேச வைக்கிறாங்க அவங்கள அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாமா அது யாரு என்னன்னு தான் கண்டுபிடிக்கணும், இல்லனா எங்கேயோ இருக்க இவனோட அம்மா எப்படி இவரை பார்த்து ரவுடின்னு சொல்லுவாங்க அப்படின்னு மீனா கோவப்பட, மீனா விடு, அவன் அவன் பாட்டி கூட போறான், அவங்க பாத்துக்குவாங்க விடு, அத்தை கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு முத்து சொல்ல, இதோ கொண்டு வர்றேன் மாப்பிள்ளன்னு உள்ளர போறாங்க சந்திரா. கிறிஷ கூட்டிக்கிட்டு மகேஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க அவங்க அம்மா. கிறிஷ் ஒரு சோஃபால உட்கார்ந்துருக்க அவங்க அம்மா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கிறாங்க. பண்ணுன பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்றாங்களாம், இப்ப எதுக்குமா இப்படி அழுதுட்டு இருக்கிறேன்றாங்க ரோஹிணி. பாவத்துக்கு மேல பாவம் பண்ணிக்கிட்டே போறேன், இன்னும் எவ்வளவுதான் அவங்க மனசை நோகடிப்பேண்டி, இன்னும் எத்தனை நாள் தான் இந்த பாவத்தை என்ன செய்ய வைப்ப அப்படின்னு அவங்க அம்மா வருந்தி சொல்ல, நீ எனக்கு செஞ்ச பாவத்தை விட இது ஒண்ணும் பெரிய பாவம் கிடையாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவங்க அம்மாவுக்கு ரொம்ப அலுப்பா இருக்கு. அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதடி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நம்பி தானே நான் அதை செஞ்சேன், அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் உன்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறேன். பாவண்டி அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரையுமே நான் அவ்வளவு பேசியும் அவங்க எதுவுமே பேசாம கிருஷ அனுப்பி வச்சாங்க அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப வருத்தத்தோட சொல்றாங்க. நல்லா சொல்லுங்கம்மா, எனக்கே இவ செய்யறதெல்லாம் வர வர பிடிக்காம போகுது. உங்க பொண்ணு பக்கத்துல இருந்தா எப்ப பார்த்தாலும் டென்ஷனாவே இருக்கு, அதே மீனா பக்கத்துல இருந்தா பாசிட்டிவ் வைபா இருக்கு அப்படின்னு வித்யாவும் மறைக்க முடியாம சொல்லிடுறாங்க. ஆமா ஆமா இருக்கும், ஊர்ல அவ மட்டும்தான் நல்லவ, நாங்கெல்லாம் கெட்டவங்க, ஏதாவது சொல்லிடு வேண்டிங்கிறாங்க ரோஹிணி. நான் உண்மையை தானேடி சொல்றேன்னு வித்யா கேட்க, போது வித்யா, என் நிலைமையில நீ இருந்து பாரு, அப்போ உனக்கு புரியும் அப்படின்னு ஊர்ல உலகத்துல இல்லாத நிலைமையில இருக்கிற ரோஹிணி சொல்றாங்க. புதுசா ரோஹிணிக்கு ஜால்ரா அடிக்க கிளம்பி இருக்க மகேஸ்வரி, வித்யா ரோஹிணிக்கு சிச்சுவேஷன் அப்படி இருக்குல்ல, நிம்மதியாவே அவளால வாழ முடியல, தினம் தினம் டென்ஷன்லயே தான் இருக்கா, ஏதோ கோவத்துல பேசுறா, நீ அவளை இன்னும் ஹர்ட் பண்றேன்னு கேக்குறாங்க. மகேஸ்வரி, நீ அவளுக்கு பாவம் பார்க்காத, ஸ்டார்டிங்லயே நான் அவளுக்கு பாவம் பார்த்து தான் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணேன். ஆனா இவ சொல்ற பொய்க்கெல்லாம் கணக்கே இல்லாம போயிட்டு இருக்கு. இவ எப்பவும் பயந்துகிட்டு தான் இருக்கிறா, என்னைக்காவது ஒரு நாள் இவளை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சிடுமோங்கிற பயம். மாமியார் தானே ப்ராப்ளம், மீனா கிட்ட உண்மையை சொல்லியிருக்க வேண்டியது தானே. மீனா கிட்ட சொல்லி இருந்தா அட்லீஸ்ட் பாதி பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருந்திருக்கும். இவளுக்கு மீனாவும் முத்துவும் அந்த வீட்டுல பெரிய சப்போர்ட்டா இருந்திருப்பாங்க அப்படின்னு வித்யா சொல்ல பயங்கர கடுப்பாகிற ரோஹிணி, போதும் நிறுத்துறியா, பைத்தியம் மாதிரி உளராத, மீனா கிட்ட சொன்ன அடுத்த நிமிஷமே முத்துக்கிட்ட சொல்லிடுவா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆமா அதுதானே ஒரு நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு அடையாளம் அப்படின்னு வித்யா கேட்க, ஹம் இப்பதானே உனக்கு கல்யாணம் ஆக போகுது, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் போகட்டும், அப்ப தெரியும் பாரு ஹஸ்பண்ட் கூட சந்தோஷமா வாழறதுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கணும்னு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட எதையுமே மறைக்க கூடாது, அந்த தப்ப நான் என்னைக்குமே பண்ண மாட்டேன் அப்படின்னு வித்யா சொல்ல, வித்யா இதெல்லாம் எனக்கும் தெரியும், இப்ப மீனா கிட்ட போய் நான் இந்த விஷயத்த சொன்னேன்னு வச்சுக்கோயேன், உடனே முத்துக்கிட்ட சொல்லிடுவா, அவன் உடனே அடுத்த நிமிஷமே வீட்டுல இருக்க எல்லாரையும் நிக்க வச்சு தண்டோரா போட்டு என்னை அவமானப்படுத்துவான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, முத்து அப்படி பண்ற ஆள் இல்லடி, உன் நிலைமைய புரிஞ்சுக்குவான்னு அவங்க அம்மா சொல்ல ஏக டென்ஷன் ஆகி ரோஹிணி சோஃபால இருந்து எழுந்திருச்சிடுறாங்க. உன்கிட்ட நல்லா பேசுறதுனால அவனை நல்லவன்லாம் நினைக்காத, மலேசியாவுல நான் பணக்கார பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணி இருக்கணும், என்ன தனியா கூப்பிட்டு பேசி இருக்கணும். ஆனா மணியை கூட்டிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லி என்னை அசிங்கப்படுத்தினாங்க. இன்னும் இதெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா எல்லார்கிட்டையும் போய் சொல்லிடுவான், அப்புறம் என்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. தனியா வந்து என்னால வாழ முடியாதுமா, நான் மனோஜை ரொம்ப லவ் பண்றேன், அவன் இல்லாம என்னால வாழ முடியாது, நான் இல்லாம அவனும் சந்தோஷமா இருக்க மாட்டான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரி அப்ப மாப்பிள்ளை கிட்டையாவது உண்மையை சொல்லலாம் இல்லைன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க.
யாரு அந்த மாங்காய் மடையங்கிட்டியான்னு கேட்காம கண்டிப்பா சொல்லுவேன். ஆனா அதை எப்ப சொல்லணும்னு எனக்கு தெரியும். எது நடந்தாலும் அவன் எப்ப எனக்கு சப்போர்ட்டா இருப்பான்னு எனக்கு தெரிய வருதோ அந்த நாள்ல அவன்கிட்ட நான் எல்லா உண்மையையும் சொல்லிடுவேன். அவன் என் நியாயத்தை என்னைக்கு புரிஞ்சுக்கிறான்னு நான் நம்புறேனோ அடுத்த நிமிஷமே என்னை பத்தின எல்லா உண்மையையும் நான் அவன்கிட்ட சொல்லிடுவேன் அப்படிங்கிற ரோஹிணி கிருஷ பார்க்க அவரு குழப்பமும் ஏக்கமுமா அம்மாவை பாக்குறாரு. பக்கத்துல கூட போகாத ரோஹிணி மறுபடியும் அவங்க அம்மா கிட்ட வந்து உட்காந்து, நீ இந்த வீட்லயே இருமா, நீ இங்க இருக்க மகேஸ்வரியும் ஓகே சொல்லிட்டா, நீ இங்கே இருந்துகிட்டே கிருஷ தினமும் ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு வா, நான் அதுக்கு வண்டி ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு கைய பிடிச்சிட்டு குழைவான குரல்ல சொல்றாங்க. ஏன்னா இப்ப அவங்க அம்மாவால வேலை ஆகணும்ல. அவங்க அம்மாவும் வேற வழி இல்லாம சரி என்னென்னமோ பண்ணிட்டேன் இதையும் பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அடுத்த செகண்ட் அவங்க கையை எடுத்து பழைய இடத்துலயே வச்சிடுறாங்க ரோகிணி. என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி கிருஷ் பார்வையாலேயே கேக்குறாரு. ஆனா ரோஹிணி அதெல்லாம் துளி கூட சட்டை பண்ணல. நைட்டு விஜயாவோட வீட்டுல மீனா ஒரு சோஃபால உட்காந்துருக்க, முத்து கட்டில்ல உட்காந்துருக்காரு. மனோஜும் ரோஹிணியும் இன்னொரு சோஃபால உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ஸ்ருதியும் ரவியும் அங்க வர்றாங்க. கிருஷ் விஷயம் என்னாச்சு, அவன் உங்க வீட்டுல தான் இருக்கானான்னு மீனா கிட்ட கேட்டுக்கிட்டே வந்து உட்கார்றாங்க ஸ்ருதி. இல்லைங்க, அவன் பாட்டி வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, அண்ணி அவன் பாட்டி திரும்ப வந்துட்டாங்களா அப்படின்னு ரவி ஆச்சரியமா கேட்க, அவங்க என்ன மேஜிக் பண்ற மாதிரி திடீர்னு வர்றாங்க திடீர்னு போறாங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, எங்களுக்கும் ஒன்னும் புரியலங்க, திடீர்னு வந்தாங்க கிருஷ கூட்டிட்டு போயிட்டாங்கங்கிறாங்க மீனா. எப்படியோ திரும்ப அவங்க பாட்டிக்கிட்டே போயிட்டானே நல்ல விஷயந்தாங்கிறாரு ரவி. அதெல்லாம் நல்ல விஷயம்தான், ஆனா கிருஷோட அம்மா சரியான லூசா இருப்பாங்க போல அப்படின்னு மீனா சொல்ல, எதிரில் உட்கார்ந்துருக்க மனோஜ் சாதாரணமா பார்த்துட்டு இருக்க திக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. ஏன் நீங்க அவங்கள பாத்தீங்களான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. எங்க அந்த பொண்ணு எங்க நம்ம கண்ணு முன்னாடி வருது? திருடன் போலீஸ் கதை மாதிரி தான் மறைஞ்சு மறைஞ்சு இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் அதை பாத்திர மாட்டோமான்னு நினைக்கிறேன், ஆனா அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு முத்து சொல்ல, முத்துவும் முறைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க ரோஹிணி. இது வரைக்கும் இவரையே அந்த பொண்ணு பார்த்ததில்ல, இவரை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா கிருஷியோட பாட்டிக்கிட்ட போய் இவரை பத்தி ரவுடின்னு சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு மீனா கோவமா சொல்ல, என்ன ரவுடியா அப்படின்னு ஸ்ருதி திகைப்பா கேக்குறாங்க. அவங்க சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, இவனும் ரவுடி மாதிரி தானே நடந்துக்கிறான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படி என்ன அவர் ரவுடியா நடந்துகிட்டாரு, கையில கத்தி அருவாளோடவா இருக்காரு அப்படின்னு மீனா கோவமா கேட்க, அவனுக்கு கையே போதுமே, கத்தி எல்லாம் தேவையே இல்ல அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. டேய் ஏதாவது சொல்லணும்லாம் சொல்லிட்டு இருக்காத, முத்து என்ன ரவுடியா, அவனுக்கு ஏதாவது தப்புன்னு பட்டா எதிர்த்து கேட்பான், இதுக்கு பேர் ரவுடியா அப்படின்னு ரவி கேக்குறாரு. எல்லா ரவுடியும் அப்படிதான்டா, தன்னை ஹீரோவா நினைச்சுக்கிட்டு இவனை மாதிரி அடித்தடியில இறங்குவாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, தப்ப தட்டி கேட்கிறவங்க ரவுடி இல்ல ஹீரோன்னு சொல்லலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, யாரு இவன் ஹீரோவா? ம் வில்லன்னு வேணா சொல்லலாம், சரியா இருக்கும் அப்படின்னு நக்கலா சொல்றாரு மனோஜ். டேய் ரவி விடுடா, அவன் ஒரு பயந்தாங்கொல்லி கேஸ்டா, அவனுக்கு பிரச்சனை எதுவா இருந்தாலும் எங்கிட்ட தான் கொண்டு வருவான். ஹீரோவா ஆக முடியாதவங்களுக்கு ஹீரோவை பார்த்தா பொறாமையா தானே இருக்கும் அப்படின்னு முத்துவும் பதிலுக்கு சொல்லிடுறாரு. நாலு பேரை அடிச்சாதான் ஹீரோவா அப்படின்னு ரோஹிணி கேட்க, நாலு பேரை அடிச்சா அது ஆக்ஷன் ஹீரோ, அதுவே நாலு பேர்கிட்ட அடி வாங்கினா அவன் காமெடி ஹீரோ அப்படின்னு ஸ்ருதி ஜாலியா சொல்ல, அப்ப அவன மாதிரின்னு சொல்லு அப்படின்னு மனோஜ முத்து கைய காமிக்க ஸ்ருதி சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ரவிக்குமே சிரிப்பா தான் இருக்கு. ஒரு விஷயத்த படிச்சவங்க ஹேண்டில் பண்றதுக்கும் படிக்காதவங்க ஹேண்டில் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மனோஜ் எதையுமே டீசென்டாவும் சென்சிபிளாவும் தான் ஹேண்டில் பண்ணுவாரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, முத நாள் அவரு ராஜாவையும் ராணியையும் ஹேண்டில் பண்ண விதத்தை பார்த்து நம்மால சிரிப்பை அடக்கவே முடியல. உங்களுக்கு அடிதடி மட்டும்தானே தெரியும் அப்படின்னு மனோஜ் தலையில கூட ஐச வச்சுட்டு முத்து தலையில நெருப்பள்ளி கொட்டுறதா நினைச்சு பேசிட்டு இருக்காங்க ரோஹிணி. ரோஹிணி அவருக்கு யார்கிட்ட எப்படி பேசுனா புரியுமோ அப்படிதான் பேசுவாரு. எல்லாத்துக்குமே படிப்பை கொண்டு போய் வைக்காதீங்க. இப்பெல்லாம் படிச்ச ஆளுங்க தான் பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு டீசென்டான ரவுடியா இருக்காங்கன்றாங்க மீனா. அப்படி சொல்லு மீனா, நியூஸ பார்த்தாவே கிரிமினல் கேஸ்ல மாற்றவெல்லாம் படிச்சவனாதான் இருக்கிறான், வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி படிச்சவெல்லாம் நல்லவேன்ற ஒரு பிம்பம் இருக்குது அப்படின்னு முத்துவும் பதிலடி கொடுத்துடுறாரு. மீனாவும் முத்துவும் சரியான பதிலடி கொடுத்ததுல ரோஹிணி முகம் சுண்டி போய் அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. ஆனா ஸ்ருதி அவங்க மனசுல உறுத்திட்டு இருந்ததை கேட்டுடுறாங்க. சரி மீனா, கிறிஷோட அம்மா எதுக்கு முத்துவ ரவுடின்னு சொன்னாங்கன்னு கேக்குறாங்க. ஐயோ அதுங்க விட்டாலும் இந்த பணக்கார பைத்தியம் விடாது போல இருக்கே அப்படின்னு எரிச்சலா பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. கிறிஷோட பாட்டி அவனை வந்து கூட்டிட்டு போனாங்க. ஏன்னு கேட்டதுக்கு கிறிஷோட அம்மா அவங்க கிட்ட சொல்லி இருக்காங்களாம், இந்த மாதிரி கிறிஷ் இங்க இருந்தா ரவுடி ஆயிடுவான்னு, ஏன்னா இவரு அடி தடின்னு போறவராம் அப்படின்னு மீனா சொல்ல, அது எப்படி கிறிஷோட அம்மாவுக்கு தெரியும்? முத்துவதான் அவங்க பார்த்ததே இல்லையே, இதுவே ஒரு மாதிரி கன்ஃபியூஷனா தான் இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஐயோ ஒரு சின்ன க்ளூவை மிஸ் பண்ணிட்டோம் போல இருக்கே, எல்லா தடயத்தையும் தடம் இல்லாம அழிச்சாலும் எங்கேயாவது இப்படி ஆயிடுதுன்னு திக்குன்னு நிமிர்ந்து உட்கார்றாங்க ரோஹிணி. ரவியும் புரியாம பாக்க, கிருஷ் விஷயத்துல எல்லாமே குழப்பமா தான் இருக்குது பல குரலு, அது சரியாகணும்னா முதல்ல அவங்க அம்மா யாருன்னு நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, கொஞ்சம் பயம் வருது ரோஹிணியோட கண்ணுல. ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க ஸ்ருதியும். டேய் அதுதான் அந்த பையன் அவங்க பாட்டிக்கிட்ட போயிட்டான்ல, முடிஞ்ச பிரச்சனை எதுக்குடா திரும்ப ஆரம்பிக்கிறீங்க, உன்னால எல்லாருக்கும் பிரச்சனை மட்டும்தான் வருது அப்படின்னு மனோஜ் ரொம்பவே கேவலமா சொல்ல, யாரால என்னால அப்படின்னு முத்து கேட்க, ஆமா நீ சொன்ன ஐடியாவை ட்ரை பண்ணி தான் நான் இப்ப இப்படி மாட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த ராஜா ராணி சேர்ந்துகிட்டு இன்னும் என்னை மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு மனோஜ் மனசுல இருக்கிறத சொல்லிடுறாரு. ஏன் என்னாச்சு மனோஜ் அப்படின்னு ரோஹிணி பதட்டி போய் கேக்குறாங்க. அதை ஏன் கேக்குற, இந்த முத்து பையன் ஒரு பிளான் கொடுத்தானா அப்படின்னு மனோஜ் ஆரம்பிக்க, டேய் அது நல்ல பிளான் தான்டா, அவங்க பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு ரவி கேட்க, நானும் அப்படி நினைச்சுதான் அந்த பொண்ணை நல்லா பேச வைக்கணும், எப்படியாவது உண்மையெல்லாம் வாங்கிடணுங்கிற நோக்கத்துல தான் நல்லா பேச ஆரம்பிச்சேன். பார்த்தா அதை அவன் ரெக்கார்ட் பண்ணிட்டான் அப்படிங்கிற மனோஜ் கடையில நடந்ததை சொல்றாரு. நீ ராணி கிட்ட தப்பா நடந்ததுக்கான எந்த ஆதாரமும் எங்ககிட்ட இல்ல, ஆனா இப்ப அதுக்கான வீடியோ ஆதாரமே எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு ராஜா சொன்னதை சொல்லி முடிச்சிடுறாரு. மனோஜியே பாத்துக்கிட்டு இருந்த ரவியும் ஸ்ருதியும் அப்படியே திரும்பி முத்துவ பாக்குறாங்க. மறுபடியும் மனோஜ பாக்குறாங்க. மனோஜ் ரொம்பவே சலிச்சு நொந்து போய் உட்கார்ந்துருக்காரு. ஐயோ, அப்ப நீ அவங்க கிட்ட லாக் ஆயிட்டியா அப்படின்னு ரவி கேட்க, ஆமாண்டா, இப்ப என்ன எவிடன்ஸோட பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கடா. முதல்ல சும்மா வாயில தான் மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப இவன் பேச்சு கேட்டு நான் இன்னும் நல்லா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஏண்டா ஒரு வேலையை உன்னால உருப்படியா செய்ய முடியுதா? உன்னை விட அந்த பொண்ணு உஷாரா இருந்திருக்குது அப்படின்னு முத்து கேக்க, நீ ஏன் மனோஜ் தனியா பண்ற? நான் இருக்கும்போது பண்ணிருக்கலாம்ல, நானே அவளை தனியா கூப்பிட்டு பேசியிருப்பேன்ல அப்படின்னு திருட்டு ரோஹிணி கேட்க, நானே முடிச்சிடலான்னு பார்த்தேன், ஆனா அவ பயங்கரமான கேடியா இருக்கா அப்படின்னு மனோஜ் சொல்ல, சோ இப்ப ரெக்கார்டோட நீங்க அவங்க கிட்ட லாக் ஆயிட்டீங்க, இனிமே நீங்க என்ன சொன்னாலும் யாரும் உங்களை நம்ப மாட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி நல்லா திகிலி ஏத்தி விடுறாங்க மனோஜுக்கு. சரி சரி விடு, எப்படியோ அந்த பொண்ணுகிட்ட நீ மாட்டணும்னு இருந்திருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, டேய் நீ சொன்னதை செஞ்சுதாண்டா நான் இப்ப மாட்டிக்கிட்டு நிக்கிறேன் அப்படின்னு மனோஜ் முத்து தான் குற்றவாளிங்கிற மாதிரி சொல்ல, முத்து ஐடியாலாம் கரெக்டா தான் சொன்னான், உனக்கு தான் அதை சரியா பண்ண தெரியல அப்படின்னு ரவி சொல்ல, ரோஹிணி கொஞ்சம் எரிச்சலோட பாத்துட்டு இருக்காங்க எல்லாரையும். மனோஜ் நீ கரெக்டான டைம் பார்த்து பண்ணி இருக்கணும்டா, இனிமே உன்னை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்டா. அவங்க எடுத்த அந்த வீடியோவை வச்சு உங்ககிட்ட இருக்க எல்லாத்தையும் கறந்துடுவாங்க. இன்னும் எத்தனை டிவி எத்தனை ஃப்ரிட்ஜ் எல்லாம் எடுத்துட்டு போக போறாங்களோ பாத்துடா, உங்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் அவங்க தனியா ஒரு கடை போட்டுற போறாங்க அப்படின்னு முத்து சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, நான் நடக்கவும் விட மாட்டேங்கிறாரு மனோஜ். ஆ ஆமாமா, அதான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் நாங்க பாத்துட்டு இருக்கோம்ல, நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க உங்ககிட்ட இருக்க எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு உன்னை ஆண்டியா தாண்டா நிக்க வைக்க போறாங்க அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜ் பயத்தோட யோசிக்கிறாரு. ஏன்னா இதுவரையிலுமே நம்மளால அவங்கள தடுக்க முடியல, இனி எப்படி தடுக்க போறோம், ஆதாரம் வேற உங்க கையில இருக்கே அப்படின்னு பயத்தோட யோசிக்க ஒரு மனசுல அவர் ஆண்டியா நிக்கிற கோலம் வருது. ஒரு நாள் கோவில்ல பிச்சை எடுத்தாரே, அதே பிச்சைக்கார வேஷம், அதே அழுக்கு கிழிஞ்சு போன பனியன், என்ன ஒண்ணு கையில தட்டுக்கு பதிலா ஒரு சின்ன மூட்டை தொங்குது அவரோட தோல்ல. உடனே மனோஜ் பயந்து போய் ஐயோ அப்படின்னு கத்த எல்லாரும் மனோஜ பாக்குறாங்க. என்னாச்சுன்னு கேக்குறாங்க ரோகிணி. இல்ல அவங்க என்னை ஆண்டியா நிக்க வைப்பாங்கன்னு சொன்னால அதை நினைச்சு பார்க்க முடியல அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணுமே ஆகாது, அவங்க என்ன பண்ணனாலும் நாமளே ஒரு ஐடியா பண்ணலாம், மத்தவங்க யார்கிட்டயும் கேட்க வேண்டாம் வா அப்படின்னு ரோகிணி மனோஜை கூட்டிட்டு எழுந்து போறாங்க. மனோஜ் சங்கடப்படாம போங்க, அவங்களே உங்களை நல்லா அதெல்லாம் பாதாளத்துல தள்ளி அதுக்கு மேல ஒரு நல்ல கல்லா எடுத்து வச்சிருவாங்க. மனோஜும் நம்பி பின்னாடியே போறாரு. எழுந்து முத்துக்கிட்ட வர்ற ரவி, டேய் அவனை பார்த்தாலும் பாவமா இருக்குடா அப்படின்னு சொல்ல, ஆமாண்டா பிச்சைக்காரன் கெட்டப்ல பார்த்தா பாவமா தான் இருக்குங்கிறாரு முத்து.
ஏங்க அப்படின்னு மீனா கூப்பிட்டுட்டு இருக்க, டேய் இப்படியே போனா பெரிய பிரச்சனையில தாண்டா போய் முடியும், உன்னாலதான் இவனை இதுல இருந்து வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்னு ரவி சொல்ல, உனக்கு புரியுது, ஆனா அவனுக்கு இன்னும் புரியல, சரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு முத்து சொல்றாரு. அடுத்த நாள் பொழுது அழகா விடியுது. முத்து கார் ஷெட்ல கொஞ்சம் வருத்தமா உட்கார்ந்துருக்காரு. அவர் உட்கார்ந்துருக்க பொசிஷனை பார்த்தாவே தெரியுது. அப்போ செல்வம் கொண்டு வந்து காரை நிறுத்திட்டு இறங்கி வர்றாரு. என்ன முத்து இந்நேரத்துக்கு பிஸியா இருப்ப, சவாரி எதுவும் வரலையான்னு கேக்குறாரு செல்வம். ரெண்டு மூணு சவாரி வந்துச்சு, வேண்டான்னு சொல்லிட்டேன், என்னமோ போகவே மனசு வரலங்கிறாரு முத்து. ஏன் என்னாச்சுன்னு செல்வம் கேட்க, கிருஷி எங்க கூடவே இருந்தானா, நல்லா ஜாலியா விளையாடிக்கிட்டு சந்தோஷமா இருந்துச்சு, குடும்பத்துல ஒரு பையன் மாதிரி தானேடா, எங்க வீட்டுல இருக்க முடியாதுன்னு தான் மீனா வீட்டுல கொண்டு போய் இருக்க வச்சோம், அங்கேயும் இல்லைங்கிறாரு முத்து. ஏண்டா திரும்ப அவங்க அம்மா வந்து கூட்டிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு தினேஷ் கேட்க, அந்த பொண்ணு எங்கடா இங்க வரப்போகுது, அதான் கண்ணிலேயே மாட்டாம சுத்திட்டு அலையுது, கிருஷோட பாட்டி வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு முத்து சொல்ல, என்னடா இது, அந்த பையனோட பாட்டி எப்ப வர்றாங்க எப்ப போறாங்கன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு செல்வம் கேட்க, எங்களுக்கும் புரியல, ஆனா கிருஷ் போனதுல இருந்து அவன் ஞாபகமாவே இருக்குடா அப்படின்னு முத்து ஃபீல் பண்றாரு. சரி பரவாயில்ல விடு, என்ன இருந்தாலும் அவன் இன்னொருத்தவங்களோட பையன் தானே, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் போய்த்தானே ஆகணும் அப்படின்னு செல்வம் சொல்ல, கரெக்டு தான், இருந்தாலும் பாவம்டா அந்த பையன், அங்க இங்க என்ன அல்லாடிக்கிட்டு இருக்கிறான், அவன் படிக்கிற ஸ்கூலை வேற மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க, அவனுக்கு எங்க கூட இருக்கிறது தாண்டா ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்காக உங்க கூடவே வச்சுக்க முடியுமா, அவன் வேற வீட்டு பையன் அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. நாங்க அவனை அப்படி பார்க்கவே இல்லடா, நாங்க மட்டும் அவனை தத்து எடுத்திருந்தோம்னு வையேன், எங்க பையனா எங்க கூடவே எங்க வீட்லயே இருந்திருப்பான்டா அப்படின்னு ஒரு அப்பா ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு முத்து. அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அங்க வர, அவரு வண்டியை நிறுத்தத்துக்கு முன்னாடியே மூணு பேரும் ரொம்ப ஆர்வமா டேய் வாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பக்கத்துல வந்து நிக்க, முத்து முத ஆளா வந்து நிக்கிறாரு. டேய் எப்படிடா இருக்கேன்னு முத்து கேட்க, நான் நல்லா இருக்கேன்டா, நல்ல வேலை நீ இங்கதான் இருக்கியா, சவாரி போயிருப்பேன்னு நினைச்சேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, இல்லடா சும்மா பேசிக்கிட்டு இருந்தோன்னு முத்து சொல்றாரு. பரவாயில்ல சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன், ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன், டேய் வாங்கடா எடுத்துக்கங்க அப்படின்னு அவரு ஸ்வீட் பாக்ஸை வெளியே எடுக்கிறதுக்குள்ள செல்வம் பாஞ்சு புடுங்கி இந்தடா எடுத்துக்கங்கடாங்கிறாரு. டேய் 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 ஒருத்தன் ஸ்வீட் கொடுத்தா என்ன ஏதுன்னா கேட்க மாட்டீங்களாடா அப்படின்னு முத்து சொல்ல, டேய் எப்படியும் அவன் சொல்லதானே போறான், ஏதாவது நல்ல விஷயமா தான் இருக்குங்கிற செல்வம், டேய் நீ சொல்லுடாங்கிறாரு. நான் அப்பாவாயிட்டேன்டான்னு சொல்ல, டேய் என்னடா சொல்ற அப்படின்னு பாஞ்சு வந்து நாலு பேரும் அவருக்கு கையை கொடுக்குறாங்க. டேய் முதல்ல ஸ்வீட்டை அவனுக்கு கொடுங்கடா அப்படின்னு முத்து ஒரு ஸ்வீட் எடுத்து பாதியை உடைச்சு அவர் வாயில வைக்க, பரவாயில்லடான்னு வாங்கிக்கிறாரு. டேய் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்டா, சூப்பர்டா மச்சான்னு முத்து சொல்ல, சொல்லிருந்தேன்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கேன்னு, நேத்து நைட்டு ரெண்டு மணி பையன் பிறந்திருக்கான்னு சொல்றாரு அவரு. டேய் சூப்பர்டா வாழ்த்துக்கள்டாங்கிறாரு முத்து. தேங்க்ஸ்டா அப்படின்னு அவரு சொல்ல, டேய் பரவாயில்லடா உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே குழந்தை பெத்துட்டு இல்லடா அப்படின்னு முத்து கேட்க, ஆமா முத்து, நமக்கு அப்புறம் நம்ம பேரை சொல்ல நமக்குன்னு ஒரு ஜெனரேஷன் வரணும்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறக்கிறது தாண்டா நம்ம வாழ்க்கையோட அடுத்த கட்டம் அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு சொல்ல முத்துவும் கொஞ்சம் ஃபீல் பண்ணி ஆமாண்டாங்கிறாரு. ஆமாண்டா, முதல்ல பொண்டாட்டி தான் உலகம்னு இருப்போம், அப்புறம் ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை தான் எல்லாமேன்னு வாழ ஆரம்பிச்சிடுவோம். அப்புறம் ஒரு நாளைக்கு அந்த குழந்தை பெருசாகி அதுக்கு கல்யாணம் ஆயிடும், அப்புறம் அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அப்புறம் அந்த பேரனையோ பேத்தியோ கொஞ்சிக்கிட்டு மிச்ச வாழ்க்கைய ஆரம்பிச்சிடுவோம் வாழ அப்படின்னு செல்வம் படிப்படியா போயிட்டு இருக்காரு. முத்துவும் உணர்ச்சி வசப்பட்டு நிக்க, நாம இப்ப இருக்கிறதுக்கு காரணம் நம்ம அப்பா அம்மா, அதே மாதிரி நமக்கு பிறக்க போற குழந்தைங்க தானே அடுத்த தலைமுறையை உருவாக்குவாங்க, அதுக்கு தானே முத்து நம்ம கல்யாணம் பண்றோம் அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு சொல்ல முத்து வாயை திறக்கல, ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம், நம்ம போனதுக்கு அப்புறம் நம்மள ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மனுஷங்க வேணும்ல அப்படின்னு தினேஷ் வந்து சொல்ல, டேய் உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, நீ எதுக்கு இப்ப இவங்களோட சேர்ந்து பேசிட்டு இருக்கன்னு கேக்குறாரு முத்து. உடனே கார்த்தி, அவன் சொல்றதும் கரெக்டு தானே, அங்க போய் சேர்ந்துட்டோன்னு வையேன், நம்மளோட பையனோ பொண்ணோ இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க பசங்க நம்மள நினைச்சு பார்ப்பாங்க, அந்த போட்டோவுக்கு ஊதுபத்தி ஏத்துறதுக்காவது உசுறு வேண்டாமா அப்படின்னு கார்த்தி சொல்ல, ஐயய்ய குழந்தை பிறந்திருக்குன்னு நான் சொல்ல வந்தது தப்பாடா அப்படின்ற மாதிரி சிரிக்கிறாரு வந்தவரு. முத்து செல்வம் எல்லாரும் சிரிக்கிறாங்க. டேய் எனக்கு ஏற்கனவே ரெண்டு குழந்தை இருக்கு, ஆனா நீங்கெல்லாம் சொல்றத பார்க்கும்போது இன்னொரு குழந்தை பெத்துக்கலாமான்னு தோணுதுடா அப்படின்னு செல்வம் சொல்ல, டேய் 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 அளவோட பெத்துக்கிட்டாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும், அளவுக்கு மீறி ஜனத்தொகையை ஏத்துனா நாடும் தாங்காது வீடும் தாங்காது பாத்துக்கோங்கிறாரு முத்து. ஆஹ் உனக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, நீ எப்ப ஸ்வீட் கொடுக்க போற அப்படின்னு செல்வம் கேட்க, ஏண்டா உனக்கு ஸ்வீட் வேணும்னா சொல்லு, இப்பவே போய் வாங்கிட்டு வந்து தர்றேன், அதுக்கும் கல்யாணத்துக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு முத்து கேட்க எல்லாருமே சிரிக்கிறாங்க முத்துவை பார்த்து. மண்டே மட்டும் இல்ல, அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். வந்தவுடனே கண்டிப்பா நம்ம அதை போட்டுடலாம். Have a happy weekend. Thank you friends.